வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இதென்ன பிரமாதம், இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு அப்படின்னு ஒரு காமெடி காட்சியை மதுரை புயல் வைகை வைகை புயல் வடிவேலு சொல்வதை நம்ம கவனிச்சு ரொம்பவே சிலாகித்து ரசித்திருப்போம், விழுந்து விழுந்து சிரித்திருப்போம். சமீப காலமாக திமுகவினுடைய அயலக பிரிவு செயலாளர் பொறுப்பில் இருந்த ஜகுபர் சாதிக், திமுகவினுடைய பொறுப்பில் இருந்தவர், கட்சி பொறுப்பில் இருந்தவர். இவரை குறித்து கடந்த ஒரு மாத காலமாக அவர் கடத்தி வந்த போதைப் பொருட்கள், அவரோடு தொடர்புடைய நெட்வொர்க், அந்த ட்ரக் மாஃபியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ட்ரக் கார்டல்ஸ், அந்த நெட்வொர்க்கை குறித்து ரொம்பவே அச்சத்துடன் வியப்புடன் பார்த்து கொண்டிருக்கிறது உலகம். இதையெல்லாம் தூக்கி சாப்பிடும் விதமாக ஒரு கனத்த இதயத்துடன் பை நிறைய ஆதாரங்களை அடுக்கி கொண்டு வந்திருக்கிறார் அன்பிற்குரிய அறிவன் பன்னீர்செல்வம் அவர்களை வளரியின் சார்பாக வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
என்ன புதுசு புதுசா வளரியின் அரங்குக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு புதிய பெரிய வெடிகுண்டோடு வந்து சேர்றீங்க. இன்னைக்கு என்ன உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்களேன்.
நாட்டு நடப்புகளை நயம்பட எடுத்துரைக்கும் Valari வலையொலியின் பார்வையாளர்களை பார்வையாளர்களை உங்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்ப யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியல, அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியல.
ம், பேதம் தெரியல.
இது ஒரு சிவாஜி படத்துல வர்ற பாட்டு.
ம்,
இதுதான் இன்றைய ஆட்சியாளர்கள் பண்ணிட்டு இருக்கிற நிலைமை. இதுதான் யாரை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம கண்ட கண்ட பிக்காளி பயலையும் பிட்பாக்கெட்டுக்காரன், போதை மருந்து கடத்துறவன், லாட்டரி சீட்டு வைக்கிறவன், இவங்க எல்லாத்தையும் மக்கள் பிரதிநிதியாக்கி அழகு பார்க்கறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாக இப்போ இருக்குது.
மூடி மறைக்காம பொத்தாம்பதிவா இந்த கையால் ஆகாத ஆட்சியாளர்கள் ஒருத்தரை நீங்க ஒரு ஃப்ரேம்குள்ள கொண்டு வர்றீங்க. பிக்காளி பயல்கள் அப்படின்னு சொல்லுறீங்க. யார் இந்த பிக்காளி பயல்கள்? யார் இந்த கையால் ஆகாத ஆட்சியாளர்கள்? பேதம் தெரிய, அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் தெரியாத இந்த புத்தி பேதலித்த ஆட்சியாளர்கள் யார்?
அதாவது முதல்வரை குறித்து சின்ன ஒரு மீம் போட்டதுக்காக ஒரு சின்ன பையனை நீங்கள் உடனடியாக காவல்துறை கொத்தோடு அள்ளிட்டு போய் கைது பண்ணி அவனை வந்து சிறைப்படுத்துது.
அதிகாலை நேரத்துல
அதிகாலை நேரத்தில் சிறைப்படுத்துது. அவ்வளவு வேகமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பது வயசு குழந்தை தமிழ் குழந்தை, ஒன்பது வயசு குழந்தை போதை மருந்து உட்கொண்டு அதன் மூலியமாக பாலியல் வேட்கை ஏற்பட்டு அந்த குழந்தைய கொடூரமாக வன்புணர்வு செய்து கொலை பண்ணியிருக்கிறாங்க ஒரு அஞ்சாறு பேர். இதுக்கு மு முக்கியமான காரணம் போதை மருந்து, போதை வஸ்து.
சரி, உறுதியாக
இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு நிகழ்ச்சிங்கிறது உங்களுக்கு தெரியும். வேதனை, வேதனையின் உச்சம். இந்த வேலையை போதை மருந்து செய்யுது. அந்த
அதற்காகத்தான் உலகெங்கும் இருக்கக்கூடிய பல நாடுகள் போதைப் பொருளை மிகப்பெரிய குற்றமாகவே கருத்தில் வச்சிருக்கிறாங்க, கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க.
கடுமையான தண்டனைகள் வழங்குறாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஆனா திமுகல இருக்கிற ஒரு இப்போதைய கவுன்சிலர் ஒருத்தர் இந்த போதை மருந்து கம்பெனியை நடத்திட்டு இருக்கிறார்.
யார் அவர்?
கோவை பாபு அப்படிங்கிற ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு நபர் கோயம்புத்தூர்காரர் நடத்திட்டு இருக்கிறார்.
கோவை பாபு, கோயம்புத்தூர்காரரோ?
அதுக்கான ஆதாரம் எங்கிட்ட இருக்கு. அப்புறம் அவரு இந்த ஏழை குடும்பங்களை சீரழிச்சிட்டு இருக்கிற லாட்ரி
ஓ, போதை இப்போ லாட்ரியா?
லாட்ரி வியாபாரம் அதையும் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
அதுக்கான ஆதாரம் எங்கிட்ட இருக்கு.
இந்த ரெண்டு விடயங்களுமே தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்று தானே?
தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி தொடர்புடையவராக தான் நீங்க சொல்றீங்க கோவை பாபு.
மக்கள் பிரதிநிதியா இருக்கிறாருங்க இப்ப அவரு.
ஓ, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவா இருக்காரா?
ஆமா.
சரி,
அதுபோக திமுகல அயலக அணி, மாவட்ட அயலக அணியில் இருக்கிறார்.
இந்த கோவை பாபுவா?
உங்களுக்கு அயலக அணின்னு சொன்னோடனே உங்களுக்கு வேற ஒரு ஞாபகம் வந்திருக்கணுமே. இப்ப ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக்கும் திமுகல அயலக அணியில தான் இருந்தாரு.
ஜவுபர் சாதிக்க சொல்றீங்க. ம் ம் ம்
அவர் இப்ப நீக்கியிருக்காங்க. இப்ப நாம பேச போறது கோவை பாபுங்கிற ஒரு அயலக அணி அமைப்பாளர் பற்றி.
இப்போ இவரும் அவருக்கு பின்னாடி அடுத்த பெட்டி தானா, ரயில் பெட்டி, அவரை பின்தொடர்ந்து வர்றாரா?
அப்படிதான். ஆமாங்க.
ம்
இப்ப இவரு கேரளாவில் லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
அவரு அவர் கூட ஆனந்த வடிவேல் அப்படிங்கிற ஒரு பங்குதாரர் சேர்த்திட்டு பண்ணிட்டு இருந்தாரு.
சரி,
இந்த ஆனந்த வடிவேலுங்கிறவர் வெளிப்படையா எங்கேயும் வெளியில் தெரிய மாட்டார், அரசியலுக்குள்ள வரமாட்டார்.
ஏன் ஏன்
ஏன்னா அவருக்கு லாட்ரி, போலி லாட்ரி அச்சடித்து விட்டதாக அவர் மேல ஒரு வழக்கு இருக்கு
எங்கே
கேரளால. அதுக்காக ஒரு நாற்பது நாள் அவர் சிறையில் இருந்திருக்கிறார்.
கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாரா?
கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார், குற்றவாளி.
ஓ, குற்றவாளி. ஆ
அதனால அந்த பின்புலம் இருக்கிறதுனால இவரு கூட அவர் பங்குதாரராக இருந்தா நமக்கு அந்த பேர் வந்துருன்னு சொல்லி பாபு அவரை வெளியே தெரியாம வச்சுட்டு இருக்கிறாரு.
ம் ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட்.
பங்குதாரர் பங்குதாரராக இருக்கிறாங்க.
ஓ,
எல்லா இவங்க ஆரம்பிக்கிற எல்லா நிறுவனத்திலையும் இவங்க ரெண்டு பேரும் தான் பங்குதாரராக இருப்பாங்க.
ஆ
அதுபோக
என்னென்ன நிறுவனங்கள் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க?
இப்போ கட்டுமான தொழில் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்கைரான் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி.
ம்
அப்புறம் மார்ட்டினோட மனைவி தான் வந்து அதுக்கு திறப்பு விழா பண்ணி கொடுத்துருக்காங்க.
யார், லீமா ரோஸ் சொல்றீங்களா?
லீமா ரோஸ் மார்ட்டின் தான் அந்த டெய்ஸி அவென்யூங்கிற ஒரு கட்டுமான வீடு கட்டி விற்கிற நிறுவனம் ஸ்கைரன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை அவங்க தான் திறந்து வச்சு பாபுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ ம். அப்ப அவங்களுக்கு இதுல தொடர்பு இருக்கா?
தொடர்பு இருந்ததுனால தான் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆ.
இது அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த இப்படிப்பட்ட சமூக விரோத செயலை தன்னோட வியாபாரமாக வச்சுட்டு இருக்கிற கோவை பாபுக்கு எப்படி நீங்க கவுன்சிலர் பதவி கொடுத்தீங்க? நான் கேட்க வேண்டிய கேள்வி இதுதான்.
முதல்ல கட்சியில எப்படி பொறுப்பை கொடுத்தீங்க? உங்க கட்சியின் சார்பாகத்தான் நின்று அவர் வந்து கவுன்சிலரா மாறி இருக்கணும் இல்லையா?
கட்சியில சேர்ந்து ஒரே வருஷத்துல அவர் கவுன்சிலர் ஆகுறாரு.
ம்.
பொறுப்பு கொடுக்கறது அப்புறம், பொறுப்பே கொடுக்காததுக்கு முன்னாடியே கவுன்சிலர் ஆயிட்டாரு.
இது எப்படி சாத்தியம்?
சாத்தியமாகுது திமுகல? எப்படி சாத்தியமாகுது?
சாதிய காமிச்ச சாதி பின்புலம் இருக்கா வலுவா, இல்ல பண பின்புலம் இருக்கா, இல்ல
பண பின்புலம் தான் இருக்குது. இப்ப கட்சியில நான் முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இருந்து போஸ்ட் ஓட்டுனவன், கட்சிக்காக உழைச்சவன், கொள்கை பேசினவன், இவனெல்லாம் அந்த வார்டுக்குள்ள இருக்கிறான்.
ம்.
ஆனா அதெல்லாம் மீறி இவருக்கு அந்த கவுன்சிலர் சீட்டு கொடுக்கப்பட்டது எப்படி? எப்படி அவர் ஜெயிச்சாரு? இப்போ கவுன்சிலர் ரெண்டு வருஷமா கவுன்சிலராக இருக்கிறார்.
ம். ம்.
இப்படிப்பட்ட பின்புலம் கொண்ட சர் சமூக விரோத பின்புலம் கொண்டவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையில் சேர்த்துக் கொள்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது.
ம். சரியான கேள்விதான். ம்.
இந்த சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, இளஞ்சிறார்களை பாதிக்கக்கூடிய, தமிழினத்தின் அடுத்த தலைமுறையை சீரழிக்கக்கூடிய இந்த போதை மருந்து, போதைப் பொருள் வஸ்துக்களை விற்பனை செய்யக்கூடிய யார் இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும் நான் சர்வாதியாக மாறுவேன் அப்படின்னு, சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சூளுரைத்தார்
சர்வாதிகாரியாக மாறு ஆட்சி பொறுப்பேற்கும் முதல் நாள்ல.
சூளுரைத்தார்.
ம்.
இந்த ட்ரக் மாஃபியாக்களை ஒடுக்கிறதுக்காகவே ஒரு தனியா ஒரு இயக்கமே நடத்திட்டு இருக்கிறாங்க,
யாரு
திமுக நடத்திட்டு இருக்கு.
ட்ரக் மாஃபியாவை?
ஒழிச்சு கட்டுறதுக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஒரு இயக்கமாகவும் நடத்திட்டு இருக்காங்க. போதைப்பொருள் ஒழிப்பு இயக்கமே நடத்திட்டு இருக்காங்க.
என்னங்க இது வந்து மாய்மாலமா தெரியலையா? கட்சியில போதைப் பொருள் கடத்துறவனா உள்ள வச்சுக்கிறது, அப்புறம் கட்சியை எதிர்க்கிறது, இது எப்படி இருக்குன்னா சாராயத்தை வித்துக்கிறது, அம் மது விலக்கு பிரிவுன்னு ஒண்ணு நடத்துற மாதிரில இல்லையா?
இதுதான் அதுதான் நான் கேட்கிற வேண்டிய கேள்வி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீங்க இந்த மாதிரி சர்வாதிகார சர்வாதிகாரியா மாறுவேன்னு சொல்ற நீங்க உங்க கட்சியில இந்த மாதிரி போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு ஆளை எப்படி கவுன்சிலர் ஆக்குனீங்க? எப்படி அயலக அணி பொறுப்பாளராக மாத்தினீங்க? இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ஒருவேளை ஐயா ஸ்டாலினுக்கு அவர் வந்து இப்படிப்பட்ட பின்புலம், குற்ற பின்புலம் கொண்டவர்னு தெரியாம இருக்குமோ?
தெரியாம இருக்கிறது இல்ல, இப்படிப்பட்ட நபரை வந்து ஆஹ்
ஒருவேளை தெரியாம இருக்கிறதுன்னு சொல்றதுமே ஒரு தவறு தான்.
இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நபரை அவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்கல்ல ஒரு சிலர்,
ஆ ஆமா, நேரடியா நம்ம போய் ஐயா ஸ்டாலினை சந்திக்க முடியுமா?
பாத்திர முடியுமா?
முடியாது.
எத்தனை கட்ட பாதுகாப்பு, எத்தனை கட்ட விசாரணை, எல்லா
ம் ம் யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்காம பக்கத்துல நெருங்க முடியாது.
உளவுத்துறை உளவுத்துறை இதெல்லாம் மீறி தான் நீங்க முதலமைச்சரவே பார்க்க முடியும்.
ம் ம்
அப்படிப்பட்ட அவர் இந்த மாதிரி ஒரு ஆளை யார் கொண்டு போய் அங்கே சேர்த்திருக்காங்க அப்படின்னா, இதுவரைக்கும் பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்ட திராவிட இனத்தின் கொள்கை போர்வாளாக இருக்கக்கூடிய டூ ஜி நாயகன் என்று போற்றக்கூடிய அண்ணன் ஆ ராசா தான் முதலமைச்சர் வரைக்கும் இவர் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
ம் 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 ராசா ஐயாவா? யாரு இந்த ட்ரக் மாஃபியா கோவை பாபுவ?
கோவை பாபு. ஆமா,
ஆ
இது உங்களால் நம்ப முடியுதா?
வியப்பா இருக்குது.
இது ஒண்ணு.
என்னங்க அப்ராணி மாதிரி புள்ளப்பூச்சி மாதிரி இருக்கிறாரு அண்ணன் ராசா மேலே இவ்வளவு பெரிய குண்டத்தை பெரிய வெடிகுண்டை தூக்கி போடுறீங்க அப்படியா?
எங்கிட்ட ஆதாரம் இருக்கு,
ஆ ஆ
சரிங்களா? அடுத்தது இன்னொருத்தர் இருக்கிறாரு,
யாரு
அவருக்கு மேல அவர் இருப்பாரு.
யாரு ராசாவுக்கு மேல இவரா?
மேல நம்ம கொள்கை கொள்கை குன்று.
யார் அது? ராசாதி ராசா யார் அது?
ஆமா, நம்ம சுப வீரபாண்டியன் அவர்கள்.
ஓ, ராசாவையே சுபவீரபாண்டியன் கட்டுப்படுத்துற அளவுக்கு இருக்குதா?
இல்ல இல்ல, இவர் ஒரு ட்ராக் எடுத்துக்கிறாரு.
ஆ
கோவை பாபு நான் தான் கொண்டு போய் முன்னாடி நிறுத்துவேன், ராசா எங்க போய் நிறுத்துறது?
ஆ
கோவை பாபு நான் தான் வந்து சிபாரிசு பண்ணுவேன் கோவை பாபுக்கு.
அப்படின்னு அப்படின்னு சுப வீரபாண்டியன்.
சுப வீரபாண்டி அவரோட பங்குக்கு அவரும் கொண்டு போய் அறிவாலயத்துல நுழைச்சு விட்டது அவருக்கு ஒரு பங்கு இருக்கு.
ஆ அப்ப இவருக்கும் கோவை பாபுவோட இந்த ட்ரக் மாஃபியா கோவை பாபுவுக்கு தொடர்பு இருக்கு.
இந்த பணம் எல்லாம் அவருக்கு நன்கொடையா போயிருக்குது. இல்லாட்டி இவர் எப்படிங்க கோவை பாபுவை கொண்டு வந்து அறிவாலயம் வரை கொண்டு வருவாரு சுபவீ?
யார்? ஓ, தனக்கு எந்த பலனும் இல்லாம இவர் இந்த வேலையை செஞ்சிருக்க முடியாதுன்றீங்க.
கோயம்புத்தூர்ல அவருக்கு ஆள் இல்லை சுப வீரபாண்டியனுக்கு.
சரி,
அதுக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டாரு. அதுக்கு அவருக்கு உண்டான ச கோயம்புத்தூர் வந்தானா அவருக்கு உண்டான சகல வசதிகள் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளா வந்து கோவை பாபு இருக்கிறாரு.
சகல வசதினா என்ன கொட்டேஷன்ல போடுறீங்களா? என்ன வசதி எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு அவருக்கு?
இல்லைங்க, அவர் வந்தாருன்னா தங்குறதுக்கு ஹோட்டல் புக் பண்ணி கொடுக்கறது, போக்குவரத்து செலவு, அவர் எந்த நிகழ்ச்சிக்கு வராரோ அதுதான், வேற ஒன்றும் நீங்கள் தப்பால ஒன்றும் நினைக்க வேண்டியதில்லை.
ஆ சரி.
அந்த வேலையெல்லாம் கோவை பாபு பார்த்துக்கிட்டாரு.
ம்
அதுக்கு கைமாறா வந்து இவருக்கு பதவிக்கு சிபாரிசு பண்ணியிருக்கிறதாகத்தான் தெரியுது. இல்லைன்னா இந்த இந்த மாதிரியான அறிவாலயத்தில் இருக்கிற பெரிய ஆட்களோட தயவு இல்லாமல் உங்களுக்கு பொறுப்பில் கொடுக்க மாட்டாங்க கட்சியில சேர்ந்து ஒரே வருஷத்துல. அப்புறம் அப்புறம் இந்த பின்புலம் வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக பத்திரிகையாளர் அப்படிங்கிற போலி பத்திரிகையாளர் இவங்களாம் பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்வியல் போர்வியல் உழவிட்டு இருக்கிறார் கோவை பாபு.
சீட்டு கிடைக்காது, இப்ப தேர்தலில் நிக்க முடியாது. ஆ யாரு? ஆ
அதுக்கு வந்து நீ தான் பத்திரிகையாளர், நீ தான் வெளியீட்டாளர்னு சொல்லி ஆசீர்வாதம் வழங்கினது ஐயா சுபவீ.
ஓஹோ,
ஏன்னா பத்திரிகை என்னோடது, ஏன்னா அந்த திராவிடன் பத்திரிகை என்னோடது, எங்கிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து
என்ன அந்த நீங்க சொன்ன இந்த திராவிடன்ற பத்திரிகை. சரி, அது அந்த உங்க பத்திரிகைன்றதுனாலதான் ஐயா ஸ்டாலினே உங்களுக்கு வந்து வாழ்த்து செய்தி கூட அனுப்புனதாக நீங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா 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 மாப்பிள்ளை அவரு தான், அவர் போட்டுருக்க சட்டை என்னோடது,
சரி. ஓஹோ சரி.
எங்கிட்ட இருந்து புடிங்கி கொடுத்ததே அந்த சுப வீரபாண்டியனோட வேலை தான். புரியுதுங்களா?
ஓ
அப்போ அவர் பத்திரிகையாளராக மாத்திட்டா பொதுமக்கள் மத்தியில அவர் ஒரு போற்றத்தகுந்த கூடியவராக தானே இருப்பாரு.
ஆமா, பத்திரிகையாளர் போது நான்காம் தூண் ஐந்தாம் தூண் சொல்லும் போது உடனடி ஆஹ்
நேர்மையானவர், சமுதாயத்துக்கு நேர்மையானவர் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பம் கட்டமைச்சிருக்காங்க. இப்ப இப்ப அந்த பத்திரிகை வருதா இல்லைன்னு தெரியல.
ஓ ஆஹ்
அப்படி வந்தாலும் பல்வேறு எழுத்து பிழைகள் இதெல்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா பிழைகள் தான்.
திராவிடனாலே பிள்ளைகள் தான் இருக்குமோ?
இப்ப அவர்னால அது எழுத்து பிழையெல்லாம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
நான் படிக்கிறது இல்லை.
ம்
ஐயா சுபவீரன் பாண்டியன் படிச்சிருந்தாருன்னா எழுத்து திருத்துட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்ப விஷயத்துக்கு வாங்க.
இது ஒண்ணு இது ஒண்ணு.
ஆ
அடுத்தது நம்ம திமுகவோட மாநில மாணவரணி தலைவர்
யார் பெயிண்டரா?
பெயிண்டர்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு தோழர் ராஜீவ்காந்தியை தான் தெரியும், வழக்கறிஞர்.
ஆ சரி. ஆ
அவரும் இப்ப கோவை பாபுவோட மிகுந்த நெருக்கமா இருக்கிறாரு. நம்ப முடியுது அவங்களால?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
சம்பந்தமே இல்லாம இருக்காங்க இல்லையா?
ம்
இதுக்கு என்ன காரணம்னா, கோயம்புத்தூருக்குள்ள இவர் லாபி பண்ணிட்டு இருந்தாரு கோவை பாபு. யாரை வச்சு? செந்தில் பாலாஜி வச்சு.
ம் இப்ப அவர் உள்ள இருக்காரு,
செந்தில் பாலாஜி இப்ப கழுத்திட்டு இருக்கிறாரா இல்ல?
கம்பிகளை என்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, அவங்க நெஞ்சில ஓட்ட ஓட்டு படுக்க வச்சுட்டாங்க அவரை.
சரி, ரைட்டு.
அப்போ லாபி பண்றதுக்கு இங்க ஆட்கள் வந்து குறைவா இருக்கிறதுனால ராஜீவ்காந்தியை பிடிச்சிட்டாரு, இவர் பிடிச்சிட்டாரு.
ஆ அந்த இடத்தை இவர் புடிச்சுக்கிறாரா? இல்லாட்டா செந்தில் பாலாஜி ராஜீவ் காந்தியை தனக்காக அங்க அப்பாயிண்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாரா?
இல்லைங்க, அவரே போக முடியாம உள்ள வெளியே வர வைக்க முடியாம க கிடக்கிறாரு. அவரை பத்தி எல்லாம் இது பண்ண வேண்டியது பேச வேண்டியதில்லை.
பல முறை வந்து அவருடைய ஜாமீன் மனுக்கள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு ரொம்ப இதா இருக்காரு.
அது உள்குத்து நிறைய இருக்குது, அதை பத்தி நம்ம பேச வேண்டியது இல்லை. இப்ப அந்த
உள்குத்துன்னா திமுகவை எதிராக அவர் வெளியே வந்துடக்கூடாதுன்னு பிளான் பண்றாங்களோ?
அதெல்லாம் ஏங்க வெளியே சொல்ல வைக்கிறீங்க? பேசாம கொஞ்ச நேரம் இருக்காம அந்த டாபிக்ல நான் போவேன்.
இல்ல சொல்லுங்க. இல்ல, அதாவது போதை கடத்தல்ன்ற ஒரு பெரிய குற்றங்களையே நீங்க வந்து தோலுரிக்கணும்னு ரெடியா இருக்கும்போது இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்றதெல்லாம் சொல்லலாம்ல.
இல்ல, திராவிட மாடல் அப்படிங்கிறது எல்லா வேலையும் பண்ணும்.
ம்
அதுல ஒரு வேலை தான் இவர் வெளியில வர முடியாத அளவுக்கு சில வேலைகள் நடந்திருக்குது, இவங்களே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது
வந்து ஓ வந்துட்டா இவங்க மாட்டிக்கிறவாங்கன்றதுக்காக வெளியே வரக்கூடாதுன்ற.
அப்படின்னு வெளியில பேசிக்கிறாங்க. நான் சொல்லல, இதை பேசிக்கிறாங்க, சரிங்களா?
ஆ சரி. ஆ
அதை விட்டுருங்க. இப்போ ராஜீவ்காந்திக்கு வருவோம்.
ம்
ராஜீவ்காந்திக்கு கோவை பாபுக்கு என்ன தொடர்பு? இந்த மாதிரியான இரத்தக்கரை படிந்த பணத்தை வைத்து கொண்டிருக்கின்ற, பணத்தை அரசியலுக்காக செலவு செலவு செய்து கொண்டிருக்கின்ற ஆனந்த வடிவேல் மற்றும் கோவை பாபுக்கும் ராஜீவ்காந்திக்கும் என்ன தொடர்பு?
ஏங்க இப்ப ரத்த கரை படிந்த பணம்ன்றீங்க, இங்க நீங்க சொல்லக்கூடிய இந்த போதை பொருள் என்ன என்ன
ஏன்னா பான் மசாலா வித்து புகையிலை
ஆ இது ரெண்டு இது வந்து இங்க தடை செய்யப்பட்ட ஒரு பொருள், ரைட்டுங்களா? அடுத்தது என்னது, லாட்ரி, இதுவும் தடை செய்யப்பட்டிருக்குது. அப்ப இவங்க எங்க போய் இந்த வணிகத்தை செஞ்சிருப்பாங்க?
லாட்ரி வந்து கேரளாவில் செய்கிறாங்க, பான் மசாலாவும் அந்த பு புகையிலையும் வந்து கர்நாடகாவில் செய்கிறாங்க.
ம் ம் புகையில இங்க தடை செய்யலையே டொபாக்கோ பொறுத்த வரைக்கும்.
பான் மசாலாவும் புகையிலையும் சேர்த்து அது சேர்த்தா அது பேர் வந்து குட்கா.
அதான் இங்க இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குட்கா தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனா நீங்க சொல்லக்கூடிய இந்த புகையிலை தடை செய்யப்பட்ட பொருள் இல்லையே, இதை ஏன் இப்படி தனித்தனியா விற்கிறாங்க?
இல்லை, அது சேர்ந்தா மிகப்பெரிய போதைப் பொருளாக மாறிடுது, அது தடை இருக்குது அதுக்கு. அதனால தனித்தனியாக விற்கிறாங்க.
ஏதாவது இந்த பான் மசாலாவும்
அதாவது புகையிலையும் கூட சுண்ணாம்பு சேர்த்தி அதை ஒரு பாக்கெட்ல போட்டுருவாங்க.
சரி,
அப்புறம் பான் மசாலாவும் தனியாக ஒரு பாக்கெட்ல போட்டு ரெண்டையும் சேர்த்து வாடிக்கையாளருக்கு விற்பாங்க.
ஓ தனித்தனியா
வாடிக்கையாளர் என்ன பண்ணுவான், ரெண்டு பாக்கெட்டையும் கட் பண்ணி ஒன்னா போட்டு கையில போட்டு தட்டி போட்டான்னா ராஜ போதை ராஜ போதை வந்துடும்.
குட்காவா மாறிடுதா? ஓ, அதுதான் குட்கா.
அதுதான் அங்க தடை. அதனால இவங்க தனித்தனி பாக்கெட்ல போட்டு விற்கிறாங்க.
ஓ, குட்காவை தான் நீங்க தடை பண்றீங்க. அப்ப அதுல இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை ரெண்டா பிரிச்சிடுறதா?
ஆமா, ரெண்டா பிரிச்சு தனித்தனியாக வித்தா தடை இல்லை அங்க கர்நாடகால.
ஆஹா, நல்ல விஞ்ஞான பூர்வமான மோசடியாவில இருக்கு.
இந்த விழிப்புணர்வு நம்ம யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது, அதை நம்ம வெளியே சொல்றோம். இப்ப அந்த வேலையை பண்றாரு.
ஆஹ்
அதுபோக இந்த ஆனந்த வடிவேலும் கோவை பாபுவும் தமிழ்நாட்டு உணவு பாதுகாப்பு துறை மூலியமா பல்லாயிரக்கணக்கான ரூபாய் அபராதம் செலுத்தியிருக்காங்க
ம் எங்க யாருக்கு?
இந்த கோவை கோர்ட்ல.
அரசாங்கத்துக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்களா
ஆமாங்க, அபராதம் விதிச்சு அபராதம் கட்டியிருக்காங்க.
கோர்ட்ல?
ஆமா, அந்த அவர்
இப்ப இவ்வளவு நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து நான் சர்வாதிகாரி, Stalin is more dangerous than கருணாநிதின்றலாம் பேசிக்கிறாங்களே.
மிகப்பெரிய வலிமையான உளவுத்துறை வச்சிருக்கக்கூடிய திமுக இதெல்லாம் கவனிக்காதா சொல்லுங்க?
இல்ல தெரிஞ்சும் தெரியாம, அதாவது காவல்துறையில மாற்ற வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் அனுமதிப்போம், மாட்டிக்கிட்டா எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்களா?
சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆஹ்
ஏங்க, ஜாபர் சாதிக்கு கூட நீங்க போட்டோ எடுத்தீங்க, அதெல்லாம் உலகம் பூரா பரவி உங்களுக்கு சம்மன் வர அளவுக்கு நிலைமை இருக்குது.
ஆமா, இளவரச உதயநிதி, உதயனுடைய மனைவி, இப்போ சகோதரி கனிமொழி கூட அதோட தொடர்பு.
ஆமா, இப்ப கோவை பாபு வந்து உதயநிதி கூட நின்று போட்டோ எடுத்திருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் கூட நின்று போட்டோ எடுக்கிறாரு போட்டோ எடுத்திருக்கிறாரு, நம்ம அக்கா கனிமொழி அவங்களோட நின்று போட்டோ எடுத்திருக்கிறாரு.
இதெல்லாம் ரீச் பண்ண முடியாதுல்ல, லகுவா வந்து அவங்ககிட்ட எல்லாம் போக முடியாதுல்ல.
அவ்வளவு சீக்கிரமா நீங்க போய் பாத்திர முடியாது.
ஆஹ்
முக்கியமான ஆட்களோட சிபாரிசு வேணும். எல்லாமே விசாரிச்சுட்டு தான் நீங்க பண்ண முடியும். அப்ப எல்லாரும் விசாரிச்சுட்டு தான் நீங்க போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா? எல்லாரும் விசாரிச்சுட்டு தான் நீங்க வந்து பதவி கொடுத்த அழகை பார்த்தீங்களா?
இல்ல, இப்போ அவர் அவர் வந்து குற்ற பின்னணி கொண்டவர்ன்றதை தெளிவா தெரிஞ்ச உடனே உடனடியாக கட்சியினுடைய அனைத்து பொறுப்பு மற்றும் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து அவங்களை நீக்கிட்டாங்கல்ல.
ஜாபர் சாதிக்கு நீக்கிட்டாங்க, இன்னும் நீக்கலையே.
ஆஹ் ஆனா கோவை பாபு நீக்குவாங்களா?
இப்பதானே அவங்களுக்கு தெரியுது.
ஆஹ் ஆஹ் நீக்குவாரான்னு ஒரு கேள்வி
இப்ப நான் தான் சொல்றேன், இப்ப தெரியுது. நீக்குவாரான ஒரு கேள்வியை இப்ப நான் வைக்கிறேன், அவங்க முன் முன் வைக்கிறேன், ஸ்டாலின் ஐயாக்கு முன் வைக்கிறேன்.
ஸ்டாலின் ஐயாக்கு. ஆஹ்
நீங்க வந்து நேர்மையான தைரியமான ஒரு முதல்வராக இருந்தா, உங்க கட்சி உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்குது அப்படின்னா நீங்க அவர் நீக்கணும், பதவியிலிருந்து நீக்கணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
ம் ஏன்னா ரெண்டு விதமான பொறுப்பு இருக்குது. ஒன்று, அவர் கட்சியிலையும் ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, கோவை பாபு உள்ளிட்ட ஆட்கள். அடுத்தது வந்து கட்சியின் சார்பாக தேர்தலில் நின்று போட்டியிட்டு இப்ப மக்களுடைய பிரதிநிதிகளாகவும் இருக்கிறாங்க.
இது எவ்வளவு ஆபத்து சமுதாயத்துக்கு. அவர் நல்லவரா சிந்திப்பாரா?
ஓ
சொல்லுங்க. இந்த மாதிரி சமூக விரோத செயலில் ஈடுபடுறவரை மக்கள் சேவகரா நீங்க கொண்டு முன்னாடி நிறுத்தினீங்கன்னா அவர் மக்களை சேவை செய்ய தான் வந்திருக்கிறாரா சொல்லுங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மாதிரி குற்ற பின்னணியுடைய ஆட்கள், குற்ற பின்புலமுடைய ஆட்கள் அரசியலை பாதுகாப்பாக இருப்பதற்காகத்தான் அரசியலை தேர்ந்தெடுத்து வர்றாங்க. அதுக்கு சாதகமா திமுக இப்ப இருக்குது, புரியுதுங்களா?
ஓ, அதுக்கான சரியான ஷெல்டர், அடைக்கலம் கொடுக்குதா?
அதுக்காகத்தான் அயலக அணின்னு ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஓ, இப்ப கட்சியினுடைய ஒரு டைட்டில் கொடுத்துட்டா, இப்ப ஒரு குறிப்பிட்ட கட்சி, பிரபலமான ஒரு கட்சி, பாரம்பரியமிக்க ஒரு கட்சின்னு சொல்லிட்டா யாரும் உடனடியாகலாம் டக்குன்னு யாரும் சோதனை இட மாட்டாங்க.
உடனடியா நீங்க வந்து சோதனை விட மாட்டாங்க, அணுக மாட்டாங்க.
ஆஹ்
அப்படிப்பட்ட எண்ணமே அவங்களுக்கு வராது. இவர் கல்வி தந்தை, கல்வி தந்தைனா இவர் இலவச டியூஷன் சென்டர்னு சொல்லி ஒரு நாலஞ்சு டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருந்தார். எப்ப? கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஊருக்குள்ள நல்ல பேர் வாங்குறதுக்காக. இப்ப அந்த டியூஷன் சென்டர் இருக்குதா இப்ப? இல்லையே, இல்லையே.
சோ அப்ப இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இந்த பொறுப்புகளை வச்சுக்கிட்டு தான் வெளிநாட்டுல போய் இந்த வேலையில செஞ்சிருப்பாங்களோ?
இந்த வேலை இப்ப இவர் வந்து எதுக்கு கல் கல்கத்தா அடிக்கடி போறாரு, எதுக்கு மும்பை அடிக்கடி போறாரு, நம்ம கோவை பாபு அப்படிங்கிறத விசாரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
யாரு? ஆஹ்
எதுக்கு போனாரு என்னங்கிறத விசாரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு புள்ளி விவரமா சொல்றீங்களா? கல்கத்தா அடிக்கடி போறாரு, அந்த எல்லாமே என்னன்னா இந்தியாவுடைய எல்லை பகுதியை நோக்கியே தான் போகுது.
அப்புறம் இன்னொன்னு அப்புறம் இன்னொன்னு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் இவரோட லாட்டரி சீட்ல பங்குதாரராக இருந்திருக்கிறார்,
ம் ம் கோவை பாபுவோட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்.
எஸ்பி. அவர் பேர் நான் சொல்ல விரும்பல.
ஆ, அரசு விசாரிக்கட்டும்ன்றீங்களா?
கண்காணிப்பாளர் இருந்து எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, யார் எங்க கேட்டாலும் நான் ஆதாரம் தர தயாரா இருக்கிறேன்.
ஆ சரி.
அதுபோக இன்னொரு காவல்துறை பெண் அதிகாரியும் கோவை பாபுவோட தொடர்புல இருக்காங்க.
ஆ, அந்த பெண் அதிகாரி என்ன பொறுப்புல இருக்காங்க?
அவரும் இங்க கண்காணிப்பாளராக தான் இருக்காங்க, காவல் கா காவல்துறையில் இருக்காங்க, மாவட்ட அளவில் இருக்காங்க.
காவல்துறையில மாவட்ட அளவுலையா? ஆ ஆ
அதுக்கான ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு, சரிங்களா?
ஆ ஒன்று உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தை வாங்கி விசாரித்து தக்க நடவடிக்கை அந்த அதிகாரியின் மீது எடுக்கணும்.
இது வந்து ஆதா
இல்லைன்னா அரசே விசாரித்து இதுக்கு பின்னணியில இருக்கிறவங்க யாருன்றதை விசாரிக்கணும், அப்படிதானே?
இல்லைன்னா நானே நேரடி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் புகார் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
ம் ம் ஆ ஆ
அவங்க லஞ்ச அவங்க விசாரணை பண்ணுவாங்களாங்கிறது திராவிட மாடல் அரசு தான் கைக்குள்ள எடுத்து சொல்லணும்.
ஆ ஆ
இன்னொன்று, எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். ஆனால் இவங்க உங்களுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரை மாறுதல் வாங்கி கொடுக்கணும்னா, மாற்றல் வாங்கி கொடுக்கணும்னா கோவை பாபு அணுகுனீங்கன்னா போதும், வாங்கி கொடுத்துருவாரு.
ஆ என்னங்க இப்ப இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை இதெல்லாம் வந்து அபிஷியல் மேட்டர்ஸ், கான்பிடென்ஷியல்ஸ் இல்லையா? ஒரு அரசு மட்டத்துல நடக்கிறது.
ஏங்க டிஜி டிஜிபி ஆபீஸ்லேருந்து வெளிவரக்கூடிய சர்க்குலர் எல்லாம் இவங்களுக்கு வருதுங்க.
இதுக்கும் ஒரு கவுன்சிலருக்கு என்ன தொடர்பு? என்ன இப்படி சொல்றீங்க?
எப்படி வருதுங்க? எனக்கு
என்ன டிஜிபி ஆபீஸ்ன்றது சாதாரணமானது இல்ல.
சாதாரணமானது இல்லைன்னு தெரியுது, மக்களுக்கு தெரியுது.
ஒரு
ஏங்க சாதாரண பிக்கு இந்த பிக்காளி பயக்கெல்லாம் வருதுங்க, எப்படிங்க வரும்?
அப்ப காவல்துறை இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? இவர் கோவை பாபுவோட கட்டுப்பா கட்டுப்பாட்டுல இருக்கா?
ஆமாங்க, மாநிலத்தில் மேல்மட்டத்துல இருந்து கீழ்மட்ட லெவல் வரைக்கும் இவங்க செல்லடிச்சு கிடக்குதுங்க, புற்றுநோய் மாதிரி கிடக்குது. இவங்க கண்ட்ரோல் கண்ட்ரோல்ல தான் இருக்குது.
இப்போ ஐயா கருணாநிதி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக காவல்துறையினுடைய ஈரல் சொன்னாரு.
ஈரல் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
இப்போ நீங்க வந்து புற்று
இப்போ உடம்பு ஃபுல்லா புற்றுநோய் பரவிடுச்சு. இந்த விஷயம் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல.
தெரியும்னு சொன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்ற கேள்வி வரும். தெரியாதுன்னு சொன்னா நீங்கெல்லாம் முதலமைச்சருக்கு தகுதியான்ற கேள்வியும் வரும். ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே.
சிக்கட்டான சுச்சுவேஷன்ல தான் இப்போ நிறுத்தல, நின்றுட்டு இருக்கிறாரு முதலே.
ஓ
இப்ப இப்ப ஏன் இதை நீ சொல்ல வர்றேன்னு கேக்குறீங்க. இங்க இவ்வளவு நாளா சொல்லாம தெரிஞ்சதை தெரிஞ்சு ஏன் சொல்லாம இருக்கிறீங்கன்னு தான் நீங்க கேக்குறீங்க.
ம் சொல்லுங்க. ம்
அதுதான் கரெக்டு. இப்ப நான் வந்து அந்த முகாமிலிருந்து நாம் தமிழர் அப்படிங்கிற எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானோட தலைமையில வந்து இணைஞ்சிட்டேன். இதுக்கு முன்னாடி அவங்க அங்கிருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி என்னை கொலை பண்ணிடுவேன், ஆள் வச்சு கூலிப்படை வச்சு ஏவி கொன்றுவேன், தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு மிரட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த மிரட்டலுக்கும் என் குடும்பத்துக்காகவும் இதெல்லாம் நான் வெளியே சொல்ல முடியாமல் அங்கேயே இருந்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு இடத்துல இங்கே வந்து சேர்ந்துட்டேன். இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தமிழ் உணர்வு அண்ணனோட சேர்ந்த பொழுது அதிகமாயிருச்சு. அப்புறம் இந்த பாண்டிச்சேரியில் அந்த குழந்தை சம்பவம்
இப்ப கட்சியை விட்டு வெளியே வந்ததுனால வாயை திறக்கிறீங்க. அப்ப அந்த கட்சியிலே இருந்திருந்தா நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்திருப்பீங்களா?
திறக்க மாட்டேன் திறக்க மாட்டேன்.
ஆ
இதுதான் அந்த அந்த இடத்துல என்னை வந்து மிரட்டி வச்சிருந்தாங்க.
அப்படியா?
ஏங்க குடும்பத்தையே காலி பண்ணிடுவேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
யார் மிரட்டினது உங்களை?
கோவை பாபு.
ஓ, இந்த விஷயங்களை எல்லாம் வெளியே பேசுனா.
நான் இதுக்கு முன்னாடியே நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன். என்னை தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்
அதுக்கு நான் வழக்கு எல்லா பக்கம் போட்டு வச்சிருக்கிறேன். யாரும் நடவடிக்கை எடுக்கல.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சு முதல்ல
அதனாலதான் அந்த கட்சியே வேண்டாம்டான்னு கா வெளியே திரா ஓஹோ
அந்த அந்த சித்தாந்தமே வேணாம்னு வெளியே வந்துட்டேன். திராவிடம்ங்கிற சித்தாந்தமே வேணாம்னு சொல்லி வெளியே வந்துட்டு இங்க தமிழனா வந்திருக்கிறேன்.
ஆ
இங்க வரும்போது பார்த்தா இந்த போதைப் பொருள் வஸ்து தான் இந்த எதிர்கால சந்ததியை தமிழின மக எதிர்கால இளைஞர்களையும் மாணவர்களையும் சீரழிக்குது, தமிழினத்துக்கே ஆபத்து அப்படிங்கிறனால இந்த சமயத்தில் வெளியே சொல்லாமல் இருந்தா நானும் ஒரு குற்றவாளி தான்.
உண்மைதாங்க. இப்ப இப்ப ஒரு பாடல் ஒண்ணு
இதை வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி ஆகணும். இந்த மாதிரி ஆட்களை இந்த முயற்சியில அவங்க என்னை தாக்குனாலும் சரி, இல்லை கொலை செஞ்சாலும் சரி, தமிழினத்துக்காக எதிர்கால சந்ததியை பாதுகாப்பதற்காக இந்த முயற்சியில செத்தாலும் பரவாயில்லைன்னு தான் நான் இந்த வெளியே அம்பலப்படுத்துறேன்.
சரிதான் சார். ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு, ஒரு பாடல் இருக்குது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு. இது வந்து ஒட்டுமொத்த இந்த த தமிழ்நாட்டில் வ வசிக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறையை வந்து கத்தி ரத்தம் எதுவுமே சிந்தாம அவங்களுடைய சோழியை முடிச்சுற மாதிரில இருக்குது இந்த மாதிரி போதைப் பொருள் கலாச்சாரம்.
ஆமாங்க, இதுவும் ஒரு வகையான போர் தானுங்க.
ஆஹ் உளவியல் போர் அல்லது ஒரு மறைமுகமான போர்னு சொல்லலாமா?
அதாவது மனதை சிதைக்க என்ன பண்றானுங்க அப்படின்னா திராவிட சித்தாந்தத்தை புகுத்துறானுங்க.
ஆஹ் ஆஹ்
மனதை சிதைக்கிறதுக்கு, உடலை சிதைக்கிறதுக்கு தான் இந்த போதை மருந்துகளை பயன்படுத்துறானுங்க.
ஆஹ்
இது ஒரு போர் தான்.
ஸோ அப்போ டோட்டலா அவங்களுடைய அந்த ஸ்பிரிட், அந்த மைண்டே வந்து கரப்டட் ஆயிடும்.
மனதை சிதைக்க மொழியை சிதைத்து விடு, உடலை சிதைக்க உணவை சிதைத்து விடு.
ம் ஓ ஓ
இந்த கான்செப்ட்.
தமிழினத்தை அழிக்கிறதுக்காக
திட்டமிட்டு இதை செய்யறாங்களா?
ஏங்க நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், உங்களுக்கு இன்னும் புரியலையா? இந்த மாதிரியான சமூக விரோதி ஜாபர் சாதிக்கோட இவனுங்கெல்லாம் மோசமான ஆளுங்க.
சொல்லுங்க சார்.
ஜாபர் சாதிக்கோட போதை மருந்து மட்டும்தான் கரெக்டு தான்.
அப்படியா? அப்ப ஆரம்பத்துல நான் சொன்னது கரெக்ட் தான். இதை விட சாபர் சாதிக்கு என்ன சாபர் சாதிக்கு, இதை விட பெரிய ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்றது சரிதான்.
நீங்க தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களா, இது இருக்கு.
ம்
இது தீர விசாரிச்சா இவங்க மக்கள் மத்திய அம்பலப்படுவாங்க. இல்ல இல்லைன்னா திமுக தான் அம்பலப்பட்டு நிற்கும்.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த ஒன்று இந்த மண்ணின் மீது மக்களின் மீது தீரா காதல் கொண்டு உண்மைகளை உள்ளபடியே நீங்கள் வந்து பொது வழியில் அம்பலப்படுத்துவதற்கு நேரம் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிதியோன் செல்லமுத்து. நன்றி, வணக்கம்.